நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்ரு பைக் விபத்துக்கள் வந்து நிறைய ஆகிட்டுருக்கு. ஸோ அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த காசு பணங்கள் வந்துட்டு சாதாரணமாக வர கிடையாதுங்க. ஒரு பைக் எடுக்கணும்னா இன்றைக்கி குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் டு 1.5 லட்சம் 2 லட்சம் வரைக்கும் இருக்குது. நல்லா கொஞ்சம் தரமான கொஞ்சம் லைட்டாக நம்ம யூஸுக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பைக் எடுக்க போகிறார் ஒரு தந்தை அப்படின்னா 1 லட்ச ரூபா பைக் எடுப்பார். அப்போ அந்த பையன் சொல்லுவான், எப்பா இதெல்லாம் ஓட்டினா மாசாக இருக்காதுப்பா, நல்ல பைக்காக எடுக்க போனால் ஒரு 1.5 லட்சம், எப்பா இது மாசாக இருக்காதுப்பா, ஒரு 200 cc எடுப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையன் ஆசைப்படுற, சரி கூட பையன் ஆசைப்பட்றானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கி கொடுப்பாரு. ஸோ அந்த காசு பணம் வந்து மேக் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ரொம்ப அவங்க அந்த தந்தை வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி தான், இல்லை ஊரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி தான், இல்லை எங்கே வந்து ஒர்க் பண்ணாலும் சரி தான், ஒரு தந்தைங்கிறவன் வந்து பார்த்தா தான் புள்ள நான் பட்ட கஷ்டம் நான் பட்ட அவமானங்கள் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டுமே வந்துட்டு தான் பிள்ளையோட ஆசைகளை நிறைவேற்றுறாரு. அதுக்கு வந்து அந்த பிள்ளைங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தந்தையோட ஆசைகளை நிறைவேற்றணும். தந்தைகள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆசைப்பட போகிறது கிடையாது. என் புள்ள நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு ஆசை மட்டும்தான் இருக்கும். அவன் நல்லா படிச்சுட்டு நான் கஷ்டப்படுற மாதிரி என் புள்ள கஷ்டப்படக்கூடாது, அவன் நல்லா ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுன்னு வச்சுன்னு இன்றைக்கி கொஞ்சம் அவனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகனுக்காக ஒரு தந்தை வந்துட்டு ஒரு பயங்கர கற்பனை கோட்டை கட்டி வச்சுருப்பார். அந்த கற்பனை கோட்டையை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அசால்ட்டாக உடச்சி தள்ளிடுவாங்க. ஸோ அது எதுனால இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த பைக் வச்சுக்கிட்டு நிறைய விபத்து ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்களும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். வருங்கால சங்கதிகளுக்கு வந்து இது வந்து ஒரு விபத்தை தவிர்க்கிறதுக்கான ஒரு அட்வைஸ் கூட பண்ணுங்கள். ஏன்னா வந்து இன்றைக்கி உயிர் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நிறைய உயிரிழப்புகள் வந்து இந்த மோட்டார் பைக்கு ஆக்சிடெண்ட்டில் தான் ஆகிட்டுருக்கு. அதனால் வந்துட்டு உங்களோட கருத்துக்களும் வந்து கமெண்டில் வரவேற்கப்படுகிறது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊரில் மோட்ரு பைக் வந்து வாங்குறாங்க, பல லட்சங்கள் போட்டு வாங்குறாங்க, சில லட்சங்கள் போட்டு வாங்குறாங்க. அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி 1 லட்சத்துக்கு வாங்கலாம், 1.5 லட்சம் வாங்கலாம், 2 லட்சம் வாங்கலாம், 3 லட்சம் வாங்கலாம். அப்படிங்கும்போது பைக் வாங்கி கொடுக்குறாங்க குழந்தைங்க ஆசைப்படுதுன்னு. ஆனால் தந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு பைக்கோ இல்லை பைசைக்கிளோ போகிற தந்தையாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த தந்தை வந்து செருக செருக விவசாயம் பார்த்து சேமிச்சிருக்கலாம், இல்லை வந்துட்டு பார்த்திங்கன்னா வேலைக்கு போய் சேமிச்சிருக்கலாம். ஏதோ ஒரு வழியில் ஆகும் போது கஷ்டப்பட்டு தான் அந்த காசு வந்து சேமித்து வச்சுருப்பாங்க. இல்லை ஈவன் அந்த பையனுக்கு வந்து படிக்கிறதுக்கான எஜுகேஷனுக்காக கூட சேமிச்சு வச்சுருக்காங்க. சரி விடு புள்ள ஆசைப்பட்றான், அவன் படிப்பு முடிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு வேறு காசு சேர்த்து அவனுக்கு படிப்பு சேர்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் வாங்கி கொடுக்குறாங்க. அப்படி பைக்கு வாங்கி கொடுக்குற தந்தைமார்கள் வந்து நல்லா நினைவில் வச்சுக்கிங்க. நீ பைக்கு எடுத்து ஓட்டுறியாப்பா, ஹெல்மெட் மஸ்ட்டு, ஹெல்மெட் போட்டால் மட்டும் நீ வண்டி தொடு, இல்லையா வண்டி எடுக்காத அப்படின்னு சொல்லிடுங்க. அப்படி சொல்லும்போது அவங்க வந்து ஹெல்மெட் போட ஆரம்பிச்சிடுங்க. அதுக்கு மேலே ஒரு விஷயம், நீங்கள் பைக்கு எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைய போய் டிரைவிங் ஸ்கூலில் போய் சேர்த்து டிரைவர் லைசன்ஸ் எடுக்க வைங்க.
என்ன தான் நம்ம வந்து வண்டிகள் ஓட்டினாலும் போனாலும் வந்தாலும் டிரைவிங் ஸ்கூலில் வந்து ஒரு சில தியரிகள் சொல்லி தருவாங்க, ஒரு சில நேக் புக் சொல்லி தருவாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க வந்து ஒரு இக்கட்டான சூழல் வரும்போது அவங்க மைண்டுக்கு வந்து ஒர்க் ஆகும்போது இது போனாங்க. முக்கியமாக லைசன்ஸ் இல்லாத வண்டி ஓட்டுறது மாபெரும் குற்றம். அது 18 வயசுக்கு மேலே தான் வண்டி ஓட்டணும், கீழே ஓட்டக்கூடாது. அப்படி 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க வண்டி ஓட்டினா இப்போ கவர்மெண்ட் அறிவிச்சுக்கிறாங்க 25,000 ரூபா ஃபைன் போடுவோம் அப்படின்னு. ஸோ இது நல்ல விஷயம், வரவேற்கத்தக்கது. அதேமாரி பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்பீடு போகாதீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ வந்து அந்த காலங்களில் வந்து பைக்கு இதெல்லாம் ஒரு கிராமப்புறத்தில் பிறந்திருந்தா அந்த பைக்கோட வேல்யூ என்னென்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ கிராமத்துலேருந்து ஒரு டவுனுக்கு போகணும் அப்படின்னா காலையில் ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸோ இல்லை பப்ளிக் பஸ் எடுத்து போயிட்டு வரும்போது இன்றைக்கி காலைல 5 மணிக்கு போகிறாங்க அப்படின்னா சாயந்தரம் 5 மணி 10 மணி தான் வருவாங்க அவங்க வேலையை முடிச்சுட்டு. வேலை வந்து என்னவோ நேரத்தில் முடிஞ்சிடும், ஆனால் வர்றதுக்கு வேணால் டிரான்ஸ்போர்ட் சரியாக கிடையாது. அந்த ஹவருக்கு தான் வந்து பஸ் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது அதை ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. இதை வந்து தவிர்க்கிறது தான் ஒரு டூ வீலர் தான் நல்லா இருக்குங்க. டக்குன்னு ஒரு 10 மணிக்கு வர சொல்கிறாங்களா, ஒரு 8 மணிக்கு கிளம்பி போனால் ஒரு 10 9:30க்கு போனாலும் 10 மணிக்கு அந்த வேலை முடிச்சுட்டு 12 மணிக்கு வேலை முடிஞ்சா வீட்டுக்கு வந்து சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பைக் எடுத்தாங்க. அதில் சின்ன சின்ன அத்தியாவசியம் இல்லை வீட்டில் எமர்ஜென்சி அப்படின்னா கிராமப்புறங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேருந்து காலையில் ஒரு 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா நைட்டு வந்து ஒரு 10 மணிக்கு ஸ்டாப் ஆயிரும். 24 ஹவர்ஸ் பேருந்து இருக்காது. ஸோ ஒரு எமர்ஜென்சி வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லை போகல வரலன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கோ இல்லை எதுக்கோ ஒரு எமர்ஜென்சிக்கு ஆகும். அப்படி இல்லை பையன் வந்து எங்கேயோ ஒர்க் பண்ணிகிட்ருப்பான், அவன் சென்னையிலேயோ இல்லை பாண்டிச்சேரிலேயோ இல்லை வேறு எங்கேயோ ஒர்க் பண்ணிவிட்டு வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது எப்பா நான் வந்துட்டேன்ப்பா அந்த பைக் எடுத்தோன்னா அந்த கிராமத்தில் இருக்கிற தந்தை வந்து என்ன பண்ணுவார், இந்த 1 மணியோ 2 மணிக்கோ வந்து அந்த பையனை பிக் பண்ணுறதுக்கு அந்த பைக் எடுத்து வருவார். இதுமாரி நல்ல விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ வந்துட்டு இந்த யங்ஸ்டருங்களுக்கு வந்துட்டு இந்த பைக்கு கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தலைக்கவசம் அணையிறது, ஹெல்மெட்டு போடுறது கிடையாது, லைசன்ஸ் இருக்கா இல்லையா தெரியறதில்ல, நமக்கு வண்டி கிடச்சிருச்சு ஓவர் ஸ்பீடாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சிட்டு போகிறது. அப்படி போகும்போது ஒரு வண்டி போகுதுன்னா இளரத்தம் வந்து பயம் அறியாது அப்படிங்கிற மாரி ஒரு பைக்கு போகுதுன்னா அது ஓவர்டேக் பண்ணுறது. அந்த முன்னாடி ஸ்பீட் பிரேக் இருக்கா இல்லை டேர்னிங் இருக்கா, இந்த ரோட்டோட இதில் ஒரு புது ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா நமக்கு ரோடு வந்து அங்கே என்ன எப்படி வளைவு இருக்கும், எங்கே ஸ்பீட் பிரேக் இருக்கும், இல்லை எங்கே பொது ஜனங்கள் வருவாங்க போவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் வந்து நமக்கு லிமிட்டட் ஸ்பீடு, நம்ம என்ன ஸ்பீடில் போனோமோ வண்டி கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த ஸ்பீடில் போகணும். அதை விட்டுட்டு நம்ம ஓவர் ஸ்பீடு போகும்போது, ஏன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ வெளிநாடுகளில் இப்போ பாருங்கள் இதில் வண்டி போயிட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான். எது வந்து இந்த எக்ஸ்பிரஸ் வேல வந்து ஜனங்களோ பைசைக்கிளோ ஆடு மாடுகளோ நாய்களோ எதுவுமே வரவே வராது. ஒன்லி வாகனம் மட்டும்தான் போயிட்டுருக்கும். அதே உள்ளார கொஞ்சம் இறங்குனாங்கன்னா மக்கள் நடமாடும் ஏரியாக்கள் வந்து பார்த்தா சிக்னல் வச்சுருப்பாங்க. எல்லாம் பொது ஜனங்களும் வந்து சிக்னல் தான் ஃபாலோ பண்ணாங்க. அந்த குறுக்கு நறுக்கெலாம் ஓடுறது ஒடியாடுறது அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிக்னல்ஸ் வந்து ஒரு பட்டன் வச்சுருப்பாங்க. இவங்க கிராஸ் பண்ணும்போது அந்த பட்டன்ஸ் அழுத்தும் போது அவங்க வெயிட் பண்ணுறது மேக்ஸிமம் ஒரு 30 செகண்டு இல்லை ஒரு 40 செகண்ட் வெயிட் பண்ணால் அவங்களுக்கான சிக்னல் வந்துடும், மேன் வாக்கிங் சிக்னல், அதில் போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க, வெளிநாடுகளில் மக்கள் நடமாடும் பகுதியில் இவ்வளோ தான் ஸ்பீட் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மீறி ஸ்பீடு போனால் ஸ்பீடு கேமரா வச்சுருப்பாங்க, அது சமனாகும். ஸோ அதுமாரிலாம் நம்ம ஊரில் கிடையாது. இந்த ரோடுங்களை பார்த்தா கச்சமச்சான் கச்சமாக நடந்துக்கிட்டு தான் இருப்பாங்க குறுக்கு நெருக்கும். ஸோ அப்போல்லாம் இருக்கும்போது அது கிராமப்புறங்கள்லாம் சொல்லவே தேவையில்ல. சாயந்தரம் காலையில் ஆடு மாடுங்க வெளியே போகும், சாயந்தரம் ஆடு மாடுங்க உள்ளுக்கு வரும், வேலைக்கு போகிறவங்க வருவாங்க, முதியோர்கள் எல்லாம் போயிட்டு வருவாங்க, ஸ்கூல் குழந்தைங்க போயிட்டு வரும். இல்லை ஒரு குழந்தை விளையாண்டா டக்குன்னு ரோட்டுக்குள்ளே வரும். ஸோ அப்போ இதெல்லாம் வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டு நம்ம பைக் ஓட்டணும். அப்படி பைக்கு ஓட்டும்போது நம்ம ஒரு 40 பேர் ஹவருக்கு 40 ஒரு 50 கிலோமீட்டர் போகும்போது கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஒரு 60ங்கிறதே கொண்டு கண்ட்ரோல் பண்ணால் இழுத்துட்டு போய் தான் நிறுத்தும். ஸோ அப்படிங்கும்போது நம்மள ரோட் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நிறையா இடத்துல வந்து ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கும். அதில் பார்த்தா சடன்லியாக வந்து ஒரு கிராமத்தில் போயிட்டுனா திடீர்னு வந்து நெல் தானியங்கள் காய வச்சுருப்போம், நெல் முத்து சோளம் அப்படின்னு தானியங்கள் காய வச்சுருப்போம். அங்கே வந்து ஏதோ கல்லு கில்லு வச்சு ஸ்டக் இது பண்ணுவோம். உங்களுக்கு வந்து நீங்கள் சரி நான் நேற்றுக்கு நல்லா தானே இருந்துச்சு இன்றைக்கி நல்லா இருக்குன்னு போகக்கூடாது. அந்த ரோட்டில் வந்து 1000 விஷயங்கள் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் கவனமாக வாகனம் ஓட்டினா மட்டுமே விபத்துகளை தவிர்க்க முடியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமாக்களில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ரேஸு ஓட்டுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தல அஜித் அவர்கள் வந்து ரேஸ் ஓட்டுறாரு அப்படின்னா அவர் வந்து ப்ரொஃபஷனல் ரேசர். இல்லை மற்ற நடிகர் வந்து ரேஸ் ஓட்டுற மாதிரி சீன்ஸ் இருந்ததுன்னா அந்த யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் பாருங்கள், இல்லை கூகுளில் கூட போய் சர்ச் பண்ணுங்கள். ஷூட்டிங் ஸ்பாட்டில் பைக் எப்படி ஓட்டுறாங்கன்னு தெரியும், எவ்வளோ பாதுகாப்பாக ஓட்டுறாங்க. பாதுகாப்பு மீன்ஸ் வந்து அந்த பைக்கே ஓடாது, அது வந்து கேமராவில் தான் அது வந்து எடிட் பண்ணிகிட்ருக்காங்க, அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு பார்க்கும்போது உங்கள் மண்டையில் இதுமாரி நம்ம வண்டி ஓட்டணும் அப்படிங்கிற மாரி ஒரு எனர்ஜி. ஏன்னா வந்து சினிமாங்கிறது வந்து விறுவிறுப்பான காட்சி இருந்தால் மட்டுமே படங்கள் வந்து நம்ம மக்களை போய் விரும்பி பார்ப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்க விறுவிறுப்பு பண்ணுறதுக்கு வந்து இது பண்ணுவாங்களே தவிர அதை நம்ம போய் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அப்படி சப்போஸ் அந்த சேஃப்டிலேயே அவங்க வண்டி ஓட்டுற மாரி ஷூட் பண்ணாலும் அவங்க சேஃப்டி உபகரணம், ஆம்புலன்ஸ் எல்லாமே ரெடியாக வச்சிட்ருப்பாங்க. அப்படி வச்சிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு விபத்தாச்சுன்னா டக்குன்னு போயிட்டு அவங்க சரி பண்ணிக்குவாங்க. ஆனால் நம்ம ஏரியாவில் வந்துட்டு ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா அந்த வழியில் கிராமப்புறங்களில் வந்து நீங்கள் ஆக்சிடெண்ட் ஆகிற இடத்த ஜனம் நடமாட்டம், மக்கள் நடமாட்டம் இருந்துச்சுன்னா ஓ யாரோ ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் கால் பண்ணுவாங்க. அப்படி யாரும் இல்லாத இடத்துக்கு கடந்தனா விடிய விடிய நீங்கள் கடந்தாலும் அது யாரும் உங்களை காப்பாற்ற வர போகிறது கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் தலைக்கவசம் வந்து மஸ்ட் அணியதை முடி கொட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கவசம் அணியறதில்ல. மசுறு போனாலும் பரவாயில்ல, ஆனால் உசுறு போயிடும். அதனால் வந்து எல்லாமே தலைக்கவசம் வந்து ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டினா மட்டுமே உங்கள் உயிரை காப்பாற்ற முடியும். அதை விட்டுட்டு நாளைக்கு நடந்த பிறகு வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தம்பம்பட்டியில் வந்துட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அப்படி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அந்த மாற்றுத்திறனாளி பைக்கு தான் அது, 3 சக்கரம் பைக்கு. அதில் வந்து போயிருக்காங்க. ஒரு பையன் முன்னாடி ஓட்டிகிட்டு இருந்து போன பையன் வந்து டாடா ஏஸ் வரும்போது அதில் இடித்து ஆன் the ஸ்பாட்டில் பறந்து போய் இறந்துட்டாப்புல. அந்த தந்தை கதறின கதரை வந்து நீங்கள் நியூஸில் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும்.
என்னென்னவோ சொல்லி கதறாரு. என்ன சொல்லி கதறினாலும் போன உயிர் திரும்ப வராது. பாதுகாப்பாக போயிருக்கலாம். ஒரு ஹெல்மெட் போட்டு போயிருந்தால் மஸ்ட்டு வந்து அவருக்கு தலையில் அடி பிடிச்சிருக்காது, கை காலில் அடி பிடிச்சிருக்கும், காப்பாற்றிருக்கலாம். அதே கிராமப்புறத்தில் ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. அதில் ஒரு தந்தை சொல்கிறாரு, எப்பா எனக்கு கொல்லி போடணும்னு நினச்சேன், உனக்கு கொல்லி போட வச்சிட்டியே அப்படின்னு. டெய்லியும் அன்றாடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்துட்டு பைக் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, மூளைச்சாவு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் யாரும் கண்டுக்கிறதில்ல. தலைவலியும் ஜுரமும் தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படிங்கிற மாரி தனக்கு ஏற்படும் போது தான் அந்த வலி வேதனையும் வந்து அவங்களுக்கு புரியும். ஸோ புரியும் அப்படிங்கும்போது நம்ம சின்னதாக அடிபட்டு ஒன்று தப்பிச்சுனா ஓகே, பெருசாக அடிபட்டு கை காலை உடஞ்சி இல்லை வந்துட்டு நம்ம உயிர் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட உயிரை பாதுகாத்துக்கணும். நம்மளை நம்பி வந்து நம்ம அப்பா வந்து இந்த பைக் எடுத்து கொடுத்துக்கிறாரு அப்படிங்கும்போது இந்த பைக்கை நம்ம என்ன வேல்யூபிளாக ஓட்டணும் வைக்கணும். நம்ம அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம், இது இந்த உழைப்பு பைக் வாங்குறது நமக்கு அந்த உழைப்பு நம்மளது கிடையாது. அப்படி இருக்கும்போது வாங்கி கொடுத்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக, இல்லை நம்ம பிள்ளை காலேஜ் போகிறான், ஸோ நீட்டாக போயிட்டு வரணும் எடுத்து கொடுப்பாங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ்க்கு போகிறான் சீக்கிரம் போயிட்டு வரணுமா எடுத்து கொடுத்துருப்பாங்க. இப்படி நல்ல விஷயத்துக்கு வந்து இந்த பைக்கை பயன்படுத்துங்க. கரெக்டான லிமிட் ஸ்பீடில் ஓட்டுங்க. அதை விட்டுட்டு ரேஸ் ஓட்டாதீங்க. இன்றைக்கி பெட்ரோல் விற்கிற விலையில வந்து நீங்கள் ரேஸ் ஓட்டினா எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர் போகிறது கூட வந்து போக முடியாது. என்ன ஸ்பீடில் போய் என்ன உங்களுக்கு தெரிய போகுது? ஒன்றும் தெரிய போகிறது கிடையாது. என்ன 5 நிமிஷம் லேட்டாக போனால் என்ன பிஸ்னஸ் உங்களுக்கு கோடிக்கணக்கில் லாஸ் ஆகிட போகுது? 5 நிமிஷத்தில் இப்போ நீங்கள் லேட்டாக போகிறதில்ல ஒன்றும் இல்லையே. போய் இதுமாதிரி டிராஃபிக் ஆகிடுச்சு, ரோடு சரியில்லை, பொறுமையாக வந்தோன்னு சொன்னால் யாரும் ஒன்றும் வந்து எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் உயிரை காப்பாற்றிக்கிறது நீங்கள் பைக்கை கவனமாக ஓட்டினா மட்டுமே வந்து உங்கள் உயிரை காப்பாற்றிக்கணும். நம்ம 1000 பேர் 1000 விஷயங்கள் சொன்னாலும் போனாலும் நீங்கள் தான் வந்து உங்களை பாதுகாத்துக்கணும். முதல்ல வந்து ஒரு நிமிஷம் பைக்கு தொடுறதுக்கு முன்னாடி யோசிங்க. நம்ம அந்த பயணம் போயிட்டு நம்மளை நல்லபடியாக வரணும். நம்மளை நம்பி வந்து நம்ம ஃபேமிலி இருக்குது, நம்ம இது இருக்குது, நம்மளோட ஃப்யூச்சர் இருக்குது, நம்ம படிச்சுட்டு இருக்கணும், வச்சுட்டு இருக்கணும். இன்றைய காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். நீங்கள் அப்பா அம்மா கையில் இருக்கும்போதே நல்ல லெவலுக்கு வந்துடுங்க. படிக்கிற டைமில் படிச்சுக்குங்க. எதை வேலை பார்க்கணுன்னா வேலை அப்பாவோட சப்போர்ட் இருக்கும்போது எதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. இல்லை வேலைக்கு போகிற மாதிரி தான் எப்போ நான் போகிறேன் வரேன், அதுக்கு என்ன ப்ராசஸரோ அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்து ஜெயிக்கிறதுக்கான வழியை தேடிக்கிட்டு இருங்க. அப்படி நீங்கள் வந்துட்டு ஒரு லிமிட் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து அப்பா அம்மா தலைக்கு வசந்த பிள்ளைங்கிறது வந்து ஒரு 20, முன்னெல்லாம் வந்து 25 வயசு, இப்போலாம் 20 வயசுக்குள்ளே வந்து பிள்ளைங்க வந்து எல்லா விஷயங்களும் கற்றுக்குறாங்க, போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு 25 வயசு வரைக்கும் தான் நீங்கள் சுதந்திரமாக போகிறது வரது எல்லாம். அதன் பிறகு குடும்ப சுமை உங்கள் தலையில் ஏறிடுச்சுன்னா நீங்கள் தூங்குறதுக்கோ உட்காரதோ நடக்கிறதுக்கோ நேரம் இருக்காது. மண்டை ஓடிக்கிட்டே இருக்கும், என்ன பண்ணு ஏது பண்ணு, உன் குடும்ப சுமைலாம் இறங்கி இருக்கும்போது. அந்த குடும்ப சுமை இறங்காததுக்கு முன்னாடி நீ வந்து நீ லைஃப்பில் ஏதோ அச்சீவ்மெண்ட் பண்ணணும், நீ ஏதோ ஐடியா பண்ணி முன்னேறிட்டா முன்னேறினா தான். அப்படி இல்லை நான் பாட்டு சுற்றிக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு ஜாலியாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெட்ரோலுக்கு போடுற காசு கூட தந்தை தான் தருவார். ஸோ அந்த தந்தைக்கு நன்றி விசுவாசமாக நீங்கள் நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னா அவர் ஓடிக்கிட்டு இருக்கிற பயணத்தை வந்து ரிலே மாதிரி நீங்கள் அந்த ஸ்டிக்கை வாங்கி ஓடி அவர் என்ன கோலுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோ அந்த கோலை வந்து வெற்றி பெறதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் ஓடிக்கிட்டு இருக்கிறது அவருக்காக கிடையாது, தான் உங்களுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்காரு. அவர் சொல்கிற விஷயத்தை, அப்பா சொல்கிற விஷயத்தையும் குடும்பத்தார் சொல்கிற விஷயத்தையும் கேட்டு பைக்கை வந்து கவனமாக ஓட்டுங்க. அப்படி நீங்கள் பைக்கை கவனம் சிதறலாக ஓட்டும் போது இழப்பு என்ன உங்களுக்கு தான். புரியுதுங்களா? இன்றைக்கி 2 லட்ச ரூபா பைக் வாங்கியிருக்கேன், நல்லா சம்பாதிச்சு 4 லட்ச ரூபா பைக் வாங்கி ஓட்டுற மாதிரி ஒரு எய்ம் வச்சுக்கிட்டு நல்லா சம்பாதிங்க. லிமிட்டட் ஸ்பீடில் போங்க. உங்கள் உயிரை வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.